வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சுரக்காய் வெங்காய சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக வைக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சுரக்காயும் போட்டு நல்லா ஹெல்த்தியான ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம சுரக்காய் சேர்த்துருக்கோன்னு சொன்னால் தான் தெரியும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 12 எடுத்துருக்கேன். இது வந்து சின்ன வரமிளகா தான். அது கூடவே ஒரு 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக ஒரு 3 பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதை சேர்த்துக்கலாம். துருவி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ சொரக்காய் வேகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். மூடி வச்சுட்டு நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கணும். சொரக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். மூடி வச்சிடலாம். இப்போ சொரக்காய் நல்லா வெந்திருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான சொரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து இன்னுமே நீங்கள் நல்லா தண்ணியாக காரம் நிறைய போட்டு வச்சிங்கன்னா கார சட்னி மாதிரியே இருக்கும். சொரக்காய் போட்டிருக்கதே தெரியாது, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.